தேசிய நீர்வளங்கள் வடிகளமைப்பு சபை என நிலாவளி கிளையில் சேவையாற்றும் இரண்டு பணியாளர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் காணொளியை அடிப்படையாக கொண்டு இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது கடந்த மூன்று நாட்களாக நிலாவளி பகுதியில் நீர் விநியோக முறைமை இடம்பெறவில்லை என தெரிவித்து வாடிக்கையாளர் ஒருவரினால் குறித்த அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது எனினும் அதற்கு உரிய பதில் வழங்கப்படவில்லை எனவும் அதனை வினவியதற்காக தாம் தாக்கப்பட்டதாகவும் அந்த வாடிக்கையாளர் தெரிவித்துள்ளார் இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது இதனை அடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு அதிகாரிகளையும் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் தலைவர் நிசாந்த ரணுதூங்கவுக்கு பணித்துள்ளதாக விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் ஜீவன் தொண்டுமான் தெரிவித்துள்ளார் கீழே கைலசர ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஓட்டர் சப்ளைக்குள்ளே இருக்கிறேன் என்ன காரணம்னு அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கேன் எங்களுக்கு வந்து ஓட்டர் லைன் சப்ளை மட்டும்தான் தண்ணி லைன் இருந்து எங்களுக்கு ஃபுல்லாக கெஸ்ட் இருக்காங்க அப்போ தண்ணி எங்களுக்கு ஒரு மூணு நாலு நாளாக தண்ணி இல்லை தொடர்ச்சியாக அப்போ இன்றைக்கும் தண்ணி இல்லைன்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ண கால் பண்ணிங்கண்ணா கால் பண்ணிணேன் அவங்க சொன்னாங்க கொஞ்சத்தில் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்லலாமண்ட்டு அப்போ எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகி அவங்க இதாண்ட் கெஸ்ட்டு எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண வலிக்கிட்டாங்க நான் திரும்பி நான் அடிக்கலாம் உங்களுக்கு தண்ணி வரும் அண்டு சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன் எனக்கு டைம் சொல்லலை என்ன பிரச்சனைன்றதுன்னு சொல்லலை நான் திரும்பி ஒரு நான் அடிக்க இன்னொருத்தருக்கு இது நான் சொன்னேன்னா நடுத்து அண்ணன் நாங்கள் உங்கள்கூட கஸ்டமர் அண்ணன் நீங்கள் எங்களுக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லணும் நீங்கள் ச சரியான விதத்தில் பதில் சொல்லாத அவரும் பட்சத்தில் நாங்கள் என்னென்று நாங்கள் எங்களோட கெஸ்ட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிற ரெண்டு கேகைக்குள்ளேயே நீ என்னட்ட அடிச்சுட்டு இருக்கிறதில்ல உங்கள் புருசனுக்கு கோ அடி என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேர் அப்போ எனக்கு இது சரியான இரிட்டேட்டிங்காக இருந்தது நான் நேரடியாக இப்போ நிலாவடியில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே வந்து நான் கேகை வந்தேன் நான் கேட்க வந்த இடத்துல அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல மிச்சம் கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் சரியான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு கேர்ள் ஒரு பொம்பளை பார்க்காம ச மிச்சம் மோசமாக நடந்து கொண்டாங்க கதை கதைக்கிறதுக்குலாம் எந்த பதிலும் சரியாக விதத்தில் கொடுக்கல அப்போ நான் கஜிச்சு கொண்டே இருக்க கிளில எனக்கு தவறாக கய்சவர் வந்து சிக்யூரிட்டியை கூப்பிட்டு இவ்வளோ பிடிச்சி வெளியே தள்ளுவண்டே வெளியே தள்ளேன்னு சொல்ல அவர் கம்பி கொண்டு வந்தார் நான் சொன்னேன் உங்களோட கதை இல்லை தயவுசெய்து நீங்கள் விளையா விளாத்தோணும் நான் ஆஃபீஸரோட தான் கைக்க வந்தனு சொல்லேங்களே நீ பெரிய ஆள் என்று சொல்லி எந்த நெஞ்சு சட்டையாக பிடிச்சி என்னை கதவு மூளைக்கு தள்ளி எனக்கு ஹெல்மெட்டில் இந்த கையில எல்லாம் சரியாக அடித்து போட்டேன் இந்த கை எனக்கு சரியாக நோவு எனக்கு சரியாக அடி என்னை பிடிச்சி வச்சு அந்த கதவு மூளைக்குல அந்த இந்த கதவு மூளைக்கு வச்சு அடிச்சு சுருக்கி தக்கி சரியாக அடித்து போட்டேன் ஒரு கே ஒரு சிக்ரூட்டி ஒரு அரசு அதிகாரி எங்கட பட் வரி எங்கட வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு ஃபேனுக்கு கீழே ஹாயா போனை பார்த்துட்டு குந்திட்டு இருக்காங்க எந்த வேலையும் இங்கே இல்லை மூன்றோ நாலு ஆஃபீஸர் தான் இருக்காங்க ரெண்டு ஆஃபீஸர் இருக்காங்க ஒரு சிக்ரூட்டியோட ஆ கேட்கறதுக்கு தங்களுக்கு கன்சியூமர் நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்களாம் கதைக்கிறாங்க எங்கட கதைக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லிட்டு இருக்க சிக்ரூட்டியை விட்டு அடிச்சுட்டு இருக்கிறாங்க என்ன சரி நீங்கள் அப்படியே அடிச்சா அடித்தால் அப்படியே நீங்கள் காட்டுங்க பாருங்க இவர் தான் எனக்கு உங்கள் புருஷனுக்கு அடி என்று சொன்னவர் வேலை செய்கிறாரான் இந்த இருக்கு செக்யூரிட்டி இவர் தான் ரோட்டில் ஒரு ஆட்டோ வேலை மாதிரி சொல்கிறேன் விட்டுப்ப நான் சும்மா கிட்டத்த நான் முறையாண்டு ஒரு போன ஆட்டோ உண்டை மாரிஜின்னு சொன்னவர் இவர் இவர் தான் எனக்கு பொம்பளைட்ட வீரத்தை காட்டின செக்யூரிட்டி ஓ இந்த ஆஃபீஸில் இந்த இருக்கிற இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு சிக்யூரிட்டி இருக்கேன் இந்த ரெண்டு பேருக்கு ஒரு செக்யூரிட்டி

போன கட் பண்ணிணா எங்களுக்கு வந்து ஒரு நாள் தண்ணி தண்ணி வெட்டயில எங்களுக்கு தண்ணி பில் கட்ட இல்லைன்னு சொன்னால் ஒரு மாத பில் அரிய செண்டாக எங்களுக்கு வெட்டிட்டு போகிறவங்க எங்களுக்கு வந்து கொமர்ஷியல் லைன் வேறு எங்களுக்கு கொமர்ஷியல் லைன்ற வே இதில் அல்ல கொள்ளையாக காசும் அடிக்கிறீங்க ஓகே கட் பண்ணி